வணக்கம். இன்றைக்கி முனைவர் ஹரிநாத்தோட நிலத்துலேருந்து நம்ம எப்படி கை அறுவடை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது நெல் பயிர். இந்த இடத்துல வந்து இது ஒரு சின்ன பகுதி மட்டும்தான் இப்போ காட்டுறோம். இதில் வந்து நம்ம எப்படி கை அறுவடை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல நிலம் நல்லா காஞ்சிருக்கணும். அதுக்கு என்ன பதம்னா, இந்த மாதிரி நிலத்துல வெடிப்பு விட்டுருக்கணும். இந்த பாருங்கள், இது இந்த களிமண், அதில் எப்படி அந்த நிலம் நல்லா வெடிப்பு விட்டுருக்கு பாருங்கள். அப்படின்னா இதுவும் நல்லா இந்த நெல் நாற்றும் நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஈரம் சுத்தமாக இல்லை அப்படின்னா நம்ம இந்த கதிர் அருவாளை வச்சு ஒரு ஸ்வைப்பில் இப்படி பிடிச்சி இழுத்துட்டாலே அந்த நெல் பயிர் ஈஸியாக அறுத்து எடுத்துடலாம். முக்கியமானது நிலம் நல்லா காஞ்சிருக்கணும். ஈரமாக இருந்தால் நம்மளும் கால் வைக்க முடியாது, மிஷினும் உள்ளே இறங்க முடியாது. அதனால் நிலம் நல்லா காஞ்சிருக்கணும். அதுக்கு அடையாளம் வந்து நிலம் இந்த மாதிரி வெடிப்பு விட்டுருக்கிறது. இது அநேகமாக அறுக்கிறதுக்கு ஒரு 10-15 நாள் முன்னாடியே தண்ணி விடுறதை நிறுத்திடுவாங்க. அப்படி நிறுத்தினா மட்டும்தான் இந்த அளவுக்கு நிலம் காஞ்சிருக்கும். அறுக்கிற மெத்தட் என்னென்னா, அந்த நெல் பயிரை இப்படி லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிட்டு இதை ரைட் ஹேண்டில் ஒரு ஸ்வைப் இழுத்திங்கனாலே ஈஸியாக அறுந்துடும். அது எப்படி நடக்கும்னா நிலம் காஞ்சிருந்தால் மட்டும்தான் நடக்கும். இது பேர் தான் கதிர் அருவா. சாதா அருவாளுக்கும் இதுக்கு என்ன வேறுபாடுன்னா, இந்த பல் இருக்கும் இதில், செரேட்டட் பிளேடுன்னு சொல்லுவாங்க இதை. இந்த மாதிரி பல் இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கர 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 கரன்னு வச்சு நார்மல் இதை வச்சு அறுக்கணும். இதுன்னா ஒரே ஸ்வைப்பில் நம்ம முடிச்சிடலாம். இப்போ அறுக்கிறது எப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இப்படி லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிட்டு ரைட் ஹேண்டில் ஒரு ஸ்வைப் இழுத்திங்கன்னா வந்துடும். இப்போ இந்த கிட்டக்க இருக்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி புல்லெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த கொக்கியாலேயே நீங்கள் இப்படி நகர்த்தி விட்டுறலாம். அதெல்லாம் உட்காந்து கஷ்டப்பட தேவையில்லை. இப்போ இது இப்படி நல்லா சாஞ்சு இருக்குது. அப்போது இப்படி லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிட்டு ஒரு ஸ்வைப் இழுத்திங்கன்னா வந்துடும். அது நீங்கள் அறுக்கும்போது, நீங்கள் அந்த ரைட் ஹேண்டில் அறுக்கும்போது உங்களை அறியாமல் கை மேலே லிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்படி பண்ணிருச்சுன்னா ஈஸியாக நமக்கு வந்துடும். இன்னொரு தடவை நான் அறுத்து காட்டுறேன் பாருங்க. ஹோல்டு ஸ்வைப், அவ்வளோதான். இவ்வளோதாங்க. இப்படி பண்ணிட்டால் சுலபமாக கையாலேயே நம்ம அறுத்து முடிச்சிடலாம். ஒளிப்பதிவாளர் தமிழ்ச்செல்வனுடன் சுதர்சனம். நன்றி.